Nixen போகும்போது அந்த காயினை வந்து மணியை இவருக்கு விஷ்ணு கொடுத்துட்டு போனது, மணி சொல்கிறாப்புல அது வந்து உன்னை குத்துறதுக்கு தான் கொடுத்தானே, அது வந்து கரெக்டுன்றதை ப்ரூவ் பண்ணுற மாதிரி வெளியில் வந்து பூர்ணிமாவும் மாயாவும் பேசினுக்கிறாங்க. மாயா என்ன சொல்லுதுன்னா, நானும் அதே தாங்க இது பண்ணி வச்சேன், நீ அதை பிளான் பண்ணி வச்சுன்னா நீ அதை பிளான் தான் அவங்ககிட்ட சொல்லியிருப்பியா, அது உங்களுக்கு தெரியாதா, நீங்கள் என்னமோ ரெண்டு பேரும் பார்த்து பேசிக்காத மாதிரியும் நாங்கள்லாம் வந்து சோறு சாப்பிடாத மாதிரியும் ஏமா உனக்கு இந்த வேலை. விஷ்ணு வந்து சொல்கிறாப்புல, விஷ்ணு நல்லா சூப்பராக ஒரு டைலாக் சொன்னார். அதாவது அவன் கற்றுக்கினது அவ்வளோதான், நான் அதை வந்து நெகட்டிவாக பார்க்க விரும்பல, அவன் எனக்கு கொடுத்தான் ஓகே நான் வாங்கிக்கிறேன் அவ்வளோதான் அப்படின்றது. அதாவது நாளைக்கு வந்து சொல்லி காட்டலாம்ல, நான் தானே இப்போ அவனுக்கு கொடுத்தேன், நாளைக்கு போய் அவரை பார்க்கலாம்ல, அவர் தான் வின்னர் ஆக போகிறாருன்ற மாதிரி தெரிஞ்சு போச்சு. பூர்ணிமாவுக்கு அதுதான் வந்து பொறுத்துக்கவே முடியல. பூர்ணிமாவில் தாங்க முடியாத ஒரே விஷயம் அதுதான். இது மாயா கிட்ட பேசினுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா விசித்ராவும் பூர்ணிமாவும், பூர்ணிமா போய் அங்கே ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. நீங்கள் பேசுனது தப்பு மேடம், நீங்கள் பேசுனது தப்பு மேடம் அப்படின்ட்டு. ரெஜிஸ்டர் பண்ணுறதுன்றது வந்து இதுதான் வந்து சும்மானா வந்து நீங்கள் பேசுனது தப்பு மேடம் அது இதுன்ட்டு அவங்க அழுகும்போது உடனே அப்படியே கட்டி பிடிச்சின்னு அந்த அம்மா வந்து திரும்பி தப்பாக தான் பேசுகிறாங்க. அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் ஒய்ஃப் வந்து he is not fit to be husband அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. முன்னாடி வந்து ஒய்ஃபை பற்றி பேசுனாங்க, இப்போ அவரை பற்றி பேசுகிறாங்க. அதுதான் வித்தியாசம். ஆனால் அது ரெண்டுமே தப்பு தான். இதில் இவங்க மெயினாக என்ன கொண்டு வர நினைக்கிறாங்கன்னா, இவங்க கொண்டு வரணும்னு நினைக்கிற ஒரே விஷயம் என்னென்னா, விஷ்ணு வந்து பூர்ணிமாவை யூஸ் பண்ணி தான் மேலே வந்தார். அவர் பூர்ணிமாவை யூஸ் பண்ணியெல்லாம் மேலே வரல. பூர்ணிமாவை வந்து அவர் ஏமாற்றினார். பூர்ணிமாவை எப்படி ஏமாற்றினார்னா, ஃப்ரெண்டு மாதிரி நடித்து உன்னை எனக்கு பிடிச்சிருக்குன்ற மாதிரி நடித்து ஏமாற்றினார். முதல்ல வந்து அவருக்கு உண்மையிலேயே பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் கூல் சுரேஷும் வேறு இவர் மணியெல்லாம் சொல்லியிருக்காரு, இது வந்து செட் ஆகாதுப்பா, இதனுடைய கேரக்டர் சரியில்லை அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவர் கொஞ்சம் பேக் அவுட் ஆன உடனே இந்த எல்லாரும் சேர்ந்து இவரை வந்து ஜெயிலுக்கு அனுப்புனாங்க. ஜெயிலில் உட்காந்து ஒரு தடவை அவர் யோசிச்சார். அந்த ஜெயில் விஷயந்தான் அவருடைய இந்த பிக் பாஸ் உடைய சீசன்லேயே வந்து அவருக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட். ஜெயிலில் உட்காந்து யோசிச்சுட்டு வந்து தான் அவர் வந்து பீஸ்ஃபுல்லாக அவருடைய மைண்டு படி அவர் கரெக்டாக ஆட ஆரம்பித்தார். பூர்ணிமா கிட்ட ஃப்ரெண்ட்லியாக இருக்க ஆரம்பித்தார், மாயா கிட்ட ஃப்ரெண்ட்லியாக இருக்க ஆரம்பித்தார். இந்த விசித்ரா மாதிரி லூசுங்கெல்லாம் வந்து அதை தான் புரிஞ்சுக்காமல் இப்போ வந்து அவர் பூர்ணிமாவை யூஸ் பண்ணி தான் மேலே வந்தார் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. பூர்ணிமாவை அவர் உண்மையிலே ஏமாத்துனது ஜெயிலேருந்து அவர் பிளான் பண்ணிட்டு வந்த விஷயம்.